பொருளோடு அறிய வந்த அன்பு நெஞ்சங்களுக்கு வாழ்த்துக்கள். குறள் எண் ஐநூற்றி ஆறில் அற்றாரை தேறுதல் ஓம்புக மற்றவர் பற்றிலர் நாணார் பழி அப்படின்னு சொல்றார். இங்கே ஓம்புகங்கிறது ஒழிதல், விட்டுடுங்கன்னு சொல்ல வர்றார். அற்றார்னா சுற்றம் இல்லாதவங்க, அதாவது உறவினர்கள்லாம் இல்லாதவங்க. இந்த சொந்தக்காரங்க சொந்த பந்தம் இல்லாதவங்களை தேர்வே எடுக்காத, அவங்கள வேலைக்கு சேர்த்தாதங்கிறார். ஏன்னா அவங்க வந்து பற்றிலர், அவங்களுக்கு பற்றே இருக்காது. ஒரு இன்ட்ரெஸ்ட் வேணுங்க இல்லையாங்க. நம்ம உழைக்கிறோன்னா யாருக்காக உழைக்கிறோம்? நம்ம குடும்ப குட்டிகளுக்கு, ஒரு உறவினர் முன்னாடி நம்ம கொஞ்சம் நல்லா கௌரவமாக நிமிர்ந்து நிற்கிறது. அப்போ மேலும் மேலும் ப்ரொமோஷன்லாம் கிடைக்கிறதுக்கு நாம் இன்னும் கொஞ்சம் நல்லபடியாக உழைப்போம். ஒரு தனி மனிதனும் சுற்றமும் சேர்ந்து தான் நம்ம இல்லையா? சுற்றமே இல்லைன்னா ஒரு பற்றே இருக்காது, ஏனோ தானோன்னு தான் இருப்பாங்க. யோசிச்சு பாருங்களேன், ஒரு தனி மனுஷனுக்கு சோறு கிடைக்கிது, நல்ல சம்பாத்தியம் இருக்குது, நல்ல ட்ரெஸ்ஸு போடுறான், வேற என்ன வேணும் அவனுக்கு? ஒரு வாட்டி சேச்சுரேட் ஆகிடும். அப்போ அவன் பற்று இல்லாமல் தான் வேலையும் பார்ப்பான். அதே மாதிரி நாணார் பழி, அவன் பழிக்கும் வந்து அஞ்சவே மாட்டான், அவனுக்கு வெக்கமாகவே இருக்காது. இப்போது ஒரு தப்பு செய்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்கிறோம், யோசிக்கிறோம், யாராவது பார்த்துட்டா என்ன ஆகுது, நம்ம சொந்தக்காரங்க முன்னாடி அவமானம் ஆகிடுமே அப்படின்லாம் நம்ம நினைக்கிறோம் இல்லையா? சொந்தமே இல்லைன்னா அவனுக்கு அந்த பழிக்கு நாணணுங்கிற அவசியமே இல்லை. யாருக்கும் அவன் எந்த விதமான மதிப்பும் கொடுக்க தேவையில்லாமல் நடந்துக்குவான். ஒரு பைண்டிங்கே கிடைக்காது. அதனால் அப்படிப்பட்டவங்கள வேலைக்கே எடுக்காதங்கிறார். உண்மைதாங்க. நம்ம நினைக்கிறோம் அந்த ஒட்டுறவு இல்லாமல் இருக்கிறவன் நிறைய நேரம் உழைப்பான்னு சொல்லி போடுவாங்க. ஆனால் பாருங்கள், அவன் நிறைய நேரம் உழைப்பான் தான், ஆனால் இருக்கலே ஃப்ராடு பண்ணுறவனும் அவனாக தான் இருப்பான். ரொம்ப நேரம் ஒரு இதுலேயே ஊறி போனால் அவங்களுக்கு அதில் இருக்கிற ஓட்ட உடசல் எல்லாமே தெரிய வரும். யாருக்கும் அவங்க பயப்பட தேவையில்லை. அதனால் ஒரு த்ரில்லுக்கு தவறு செய்ய தான் செய்வாங்க. அதனால எந்த விதமான சொந்தக்காரங்க பந்து மித்திரவர்கள் இல்லைன்னா அவங்கள வேலைக்கே எடுத்துறாதீங்கிறார். குறள் எண் ஐநூற்றி ஏழுல காதன்மை கந்தா அறிவறியா தேறுதல் பேதைமை எல்லாம் தரும். அறிவறியார் தேறுதல்னா எதெல்லாம் பார்க்கணுமோ அதெல்லாம் பார்க்காம ஒருத்தங்க மேலே நமக்கு ரொம்ப அன்பு ரொம்ப காதல் இருக்குன்னு அவனை எடுத்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க, அதை விட முட்டாள்தனம் வேறு எதுவும் இல்லைங்கிறார். உதாரணத்துக்கு ஒரு நிர்வாகி தன்னோட மனைவியை வந்து ரொம்ப மேலே இஷ்டம்னு வச்சுக்கோங்க, காதலால் கசிந்துருகின்னு அவளை வந்து அப்பாயிண்ட் பண்ணுறாரு. அந்த அம்மனிக்கு எந்த குவாலிஃபிகேஷனும் இல்லை. என்ன ஆகும்? அவர் வேலையும் சேர்த்து இவர் தான் செய்யணும். போகிறாதுக்கு அந்த அம்மா மற்ற எல்லா விஷயத்துலையும் வேறு மூக்க நுழைச்சி இன்னும் கஷ்டம்தான் படுவார் அவர். சரி, ஒய்ஃபு வேண்டாம், அவர் மகள் எடுத்துக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, இதுவும் அதே கதி தான். அந்த பொண்ணு அண்ணன் அடம் பிடிக்குதோ அந்த பக்கத்து தான் செய்கிற மாதிரி ஆகிடும். இல்லை ஒரு நண்பனை எடுத்துக்கோங்க, நண்பன் மேலே ரொம்ப அவருக்கு பாசம், ஆனால் அந்த நண்பனுக்கு அதுக்குரிய தகுதி எதுவுமே இல்லை, இல்லாமல் அந்த போஸ்ட்டில் உட்காத்தி வைக்கிறாரு. ஒரு பெரிய போஸ்ட்டுன்னு கூட வேண்டாம், ஏதோ ஒரு தொ தொகுதியில் ஒரு இடத்துல உட்காத்தி வைக்கிறாரு. என்ன ஆகும்? அவனுக்கு தெரியாதனால அவன் தவறாக வழி நடத்துவான்.
இவரால் போய் இன்டர்ஃபியர் பண்ணவும் முடியாது, நட்பு தடுக்கும். அந்த நண்பன் செய்கிற தவறுல கூட மற்றவங்க வந்து இவர்கிட்ட சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நண்பனாச்சே சொன்னால் நம்மளே திட்டுவாரோன்னு பயந்துட்டு அந்த தவறுகளோ தப்போ ஓட்ட உடசலோ அப்படியே அங்கேயே வந்து இருந்து பெருகி பெருகி நஷ்டத்தில் கொண்டு போய் சேர்த்துரும். அதனால் நமக்கு ரொம்ப பிடிச்சவங்களா இருந்தாலும் அவங்களுக்கு தகுதி இல்லைன்னா வேலையில் சேர்க்கக்கூடாது. குறள் எண் ஐநூற்றி எட்டு. தேரான் பிறனை தெளிந்தான் வழிமுறை தீரா இடும்பை தரும். இன்னொரு சிக்கலை சொல்கிறாரு. நீ பார்த்து பார்த்து செலக்ட் பண்ண ஆள் உன்னோட வழியை ஒத்தி உனக்கு இயல்பானவனாக இருக்கணும். இல்லைன்னா அது தீரா இடும்பு, ரொம்ப பெரிய தொல்லையை கொடுத்துருங்கிறார். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் ஒரு கம்பெனி நிர்வாகினே எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எல்லாமே இந்த லேட்டஸ்ட்டு டெக்னாலஜி என்ன இருக்கோ அது பிரகாரமே போய் போய் நீங்கள் பழக்கப்பட்டிருக்கீங்க. இந்த திரும்பி திரும்பி செய்கிறது பழைய முறைகள்லாம் உங்களுக்கு பிடிக்காதுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் தேர்ந்தெடுத்த ஆள் ஆதி காலத்து பண்டகா பண்டமாற்றுதல் முறையிலே இருக்கான்னா என்னத்துக்கு அவரது? அவருக்கு எல்லாமே கணக்கு வழக்கில் புஸ்தகத்தில் எழுதி எழுதி தான் பார்த்து தான் அவர் செய்கிறாருன்னு வச்சுக்கோங்க. டக்குன்னு ஒரு ஹெட்டோட எவ்வளோ இருக்குன்னு பார்க்கறதுக்கு கூட உங்களுக்கு கஷ்டமாக போயிடும். பட்டனை தட்டி பார்க்குற நீங்கள் நோட்டு புஸ்தகத்தை புரட்டி பார்க்க முடியுமா? நம்ம இயல்புக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும் அந்த தொழிலாளர்கள். அப்படியே இந்த ரயில்வே ட்ராக் மாதிரி நம்ம கூடயே வரணும். பொண்டாட்டி ஒத்து போகிறாளோ இல்லையோ, தொழிலாளர்கள் நம்மளுடைய நேச்சரை ஒத்து அது போல் வரணும். அப்படி இயல்பு அவங்களுக்கு மாறி இருந்தது துன்பத்தை தரும் சொல்கிறார். குறள் எண் ஐநூற்றி ஒன்பதுல தேற்றற்க யாரையும் தேராது தேர்ந்த பின் தேற்றுக தேரும் பொருள். யாரையும் தேராது தேற்றற்க, யாரையுமே வந்து நல்லா ஆராயாம தேர்வில் நீ ஜெயிச்சிட்டேன்னு சொல்லிடாத. தேர்ந்த பின் தேற்றம் பொருள் தேறுக. நல்லா விசாரித்து தெரிஞ்சு எடுத்துக்கிட்டோம். எடுத்ததுக்கு அப்புறமா சும்மா சும்மா போய் அவனை பிராண்டிகிட்டே இருக்கக்கூடாது. அந்த வேலையை அவன் தெளிவாக செய்வான்னு அவன்கிட்ட விட்டுடுங்கிறார். ஒரு வேலையை ஒருத்தங்கள்கிட்ட செய்ய கொடுத்தோம்னா அதுக்குரிய டைமும் கொடுத்துடணும். இந்த டைமுக்குள்ளார முடிச்சிருங்கன்னு சொல்லிட்டா நடு நடுவில் போய் ஆச்சா ஆச்சா வெந்துச்சா வேகலையா வெந்துச்சா வேகலையான்லாம் போய் பார்த்தோம்னா தோசை ஆகாது. அந்த நேரம் முடிகிற வரை அவர் அந்த வேலையை முடிச்சு தர வரைக்கும் பொறுமையாக வெயிட் பண்ணி வாங்கிக்கணும். அவங்களுக்கு அந்த ஒர்க் பண்ணுற ஸ்பேஸ் கொடுத்தாதான் அவங்களும் அதை சரியாக ஒர்க் பண்ணுவாங்க. நாமளும் அந்த நேரத்தில் ஒருத்தங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டோம் இல்லையா, நம்ம வேறு வேலையை பார்க்கலாம். குறள் எண் ஐநூற்றி பத்தில் தேரான் தெளிவும் தெளிந்த தெளிந்தான் கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும்னு சொல்கிறார். தீராத துன்பத்தை ரெண்டு விஷயங்கள் தருமா. ஒன்று, தேரான் தெளியவும், நான் உன்னை ஆராயாமல் நீ வேலைக்கு வச்சீன்னா அது ஒரு தீரா துன்பத்தை தரும். அதே மாதிரி நல்லா ஆராய்ஞ்சு வச்சவன் இடத்துக்கு சந்தேகம் வந்துடக்கூடாது. எல்லா டெஸ்ட்டும் வச்சு அவர் நல்லவர் நியாயமானவர் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அப்பாயிண்ட் பண்ணுறோம். அப்பாயிண்ட் பண்ணதுக்கப்புறம் அவர் மேலே நமக்கு சந்தேகம் வரக்கூடாது. இந்த சந்தேகம் வந்தால் அதுக்கு ரெண்டு கெட்ட விஷயம். ஒன்று, அந்த ஆள் நல்லவராக இருந்தால் அவர் மனசு நொந்து போகும். நம்ம இவ்வளோ நல்லா இருந்து நல்லா செஞ்சும் இவர் போய் இப்படி சந்தேகப்படுறாரேன்னு அவர் நொந்து போவார். நமக்கு அந்த சந்தேகத்தை பற்றியே நினச்சிட்டு இருந்தோம்னா நம்மளால் நிம்மதியாக இருக்கவே முடியாது. ஒரு ஆளுக்கு பொண்டாட்டி மேலே சந்தேகம் வந்தால் யோசிச்சு பாருங்களேன், அவன் செய்கிற எல்லாத்துக்கும் தப்பு கண்டுபிடிப்பான், எல்லா விஷயம் உள்ளே உள்ளே போய் போய் மாறி மாறி யோசிப்பான். அப்புறம் எங்கேருந்து நமக்கு நிர்வாகத்தை நடத்த முடியும்? ஐயுறவும்னா சந்தேகம். அதனால் வேலைக்கு ஆளை அமர்த்துற போது அறம், பொருள், இன்பம், உயிரச்சம் இது எல்லாத்தையும் பார்த்து குற்றம் கம்மியாக கொஞ்சமாக கெட்டவன் நிறைய நல்லவனா பார்த்து அவனுக்கு பெட்டக சாவியை கொடுத்ததுக்கப்புறம் சும்மா சும்மா போய் அந்த சாவியும் பூட்டி இழுத்து இழுத்து பார்க்கக்கூடாது. ஆனால் அறியாமை அவங்களுக்கும் இருக்குங்கிறனால கொஞ்சம் கொஞ்சம் செக் பண்ணிக்கணும். இப்படித்தான் ஆளை தேர்வெடுக்கணும்னு சொல்கிறார். இத்துடன் இந்த அதிகாரம் முடிவடைந்தது. பாக்கி குறள்களை அடுத்த பதிவில் காணலாம். நன்றி. வாழ்க தமிழ், வளர்க அறம்.